இப்போ நான்காவது பகுதிக்கு நான் வந்துட்டேன். இப்போ தான் இந்த காதல் சரியான விஷயத்தில் இப்போ தான் வந்துட்டேன். இது ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் நிறைய இளைய தலைமுறைகளுக்கு ஏற்படுகின்ற ஒரு பிரச்சனையை தான் இப்போ நான் சொல்ல வரேன். இது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம். ஒரு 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 அம்மையாருக்கு நான்கு பெண் குழந்தைகள் இருந்தார்கள், ரொம்ப அழகானவர்கள். இது நான் நேரடியாக பார்த்தது, எனக்கு பக்கத்து ஊரில் உள்ள ஒரு இடத்தில் நடந்த நிகழ்வு. அவர்கள் அந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர் இல்லை. இது அந்த நான்கு பெண்களும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து கல்யாணம் பண்ணி யாருக்கும் கணவர் நின்று பிடிக்கலை. இதெல்லாம் எப்படி எனக்கு தெரிய வந்துச்சுன்னா, கடைசி பொண்ணு கல்யாணத்தில் கல்யாணம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த நான்காவது பெண்ணுடைய கணவன் ஒரு விபத்தில் இறந்து போன அப்போ தான் எனக்கு தெரியும். அப்போ தான் இதை பற்றி அந்த ஊருக்காரங்க சொல்கிறாங்க. அந்த இது பண்ணோன்னே அந்த நான்கு பிள்ளைகளும் இப்படியே கணவனை இழந்த ஒரு நிகழ்வு. அந்த சிவாய நம அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு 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 பொறுப்புக்கான்னு சொல்கிறேன். இதை போல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் இருக்கலாம். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஒரு கல்யாணம் இதெல்லாம் நம்ம செய்யணும். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம நூறு காலம் நூறாண்டு காலம் நல்ல சிறப்போடு வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய லைஃப்பை கரெக்டாக கொண்டுட்டு போயிட்டு கரெக்டாக முடித்தாக்கா நம்மளுடைய லைஃப்பும் நல்லாயிருக்கும், நம்மளுடைய சந்ததிகளும் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நான் இதை சொல்ல வரேன். அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது, அந்த ஜோதிட அந்த அந்த பரம்பரையில் நடந்த அந்த மாதிரி விஷயம் அப்படி. அப்போ இந்த அப்பா அம்மா நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, பொண் வீட்டிலேயோ இல்லை மாப்பிள்ளை வீட்டிலேயோ அவங்க போயிட்டு அவங்க அவங்க குடும்ப நிலை எப்படி, அந்த அம்மா எப்படி, அந்த அப்பா எப்படி இருக்கார், அவர் என்ன செய்கிறாரு, அந்த குடும்பத்திலேயுடைய சூழ்நிலை, அவங்க நடவடிக்கைலாம் எப்படி இருக்குது. சில பேர் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் பார்த்து அப்படி பார்த்து அப்புறம் பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டால், கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறம் காதல் பண்ணால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். காதல் பண்ணிவிட்டு கொஞ்ச காலம் நல்லா இருந்துட்டு அப்புறம் இப்போ எல்லாம் முன்ன மாதிரியெல்லாம் முன்னையெல்லாம் மஞ்சளை பூசிக்கிறாங்க, இப்போ என்னென்னலாம் முகத்தில் பூசி, அது ஆம்பளையா பொம்பளை, இப்போ ஆம்பளை கூட எல்லாம் பூசி பொம்பளை மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்தால் கூட அந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு மாதிரி ஆகிடுது மூஞ்செல்லாம் வெள்ளையாக. அப்படின்னோடனே அதை பார்த்துட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு என்னவோ மாப்பிள்ளையும் அப்படி அவர் அப்படி செய்கிறார் அப்படி செய்கிறார் அவரும் நிறைய பேர் அப்படி இருக்காங்க. மாப்பிள்ளை பகுதியிலும் இருக்காங்க, பொண்ணு பகுதியிலும் இருக்காங்க. ரெண்டையும் பார்த்து ரெண்டு பகுதியும் பார்த்து தான் அந்த கல்யாணம் பண்ணணுன்றதுக்காண்டி தான் இதை சொல்ல வரேன். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டும் சரி, நம்புகிறவர்களும் அறிஞர்கள், நம்பாதவர்களும் அறிஞர்கள். அவர்களே நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவங்களும் கற்றவர்கள். அந்த விஷயத்தெல்லாம் கற்றுட்டு அது சில விஷயங்கள் நுணுக்கம் இல்லை, ஜோதிடமே தூக்கி போட்டுப்பா. ஆமாம், நீங்கள் என்னைக்கு பிறக்குறீங்களோ அதான் அன்றைக்கி என்ன எழுதப்பட்டதோ அதுதான் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் என்ன நடந்துச்சோ அதுதான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் அடுத்து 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 வர்ற ஒருத்தருக்கு உங்கள் அப்பா ஒரு பிள்ளை அப்பா மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அம்மா மாதிரி இருக்குன்னு. அவங்கள்ட்ட பிள்ளை அவங்க மாதிரி தானே இருக்கும். அவங்களோட குழந்தை அப்போ அவங்களுடைய நடவடிக்கை மட்டும் அதில் வராதா? வரும். அந்த மாதிரியெல்லாம் பார்த்து கல் திருமணம் செய்தால் தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரரோ பெண் வீட்டுக்காரருக்கோ ஓரளவாவது நம்முடைய குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணி ஒரு அழகு, ஒரு அன்பு செறிந்த ஒரு இதை கூட்டிட்டு போகணும். இதில் வந்து கடவுள் நெறி கொஞ்சமாவது நமக்கு மனசில் எந்த கடவுளில் நீங்கள் இணைஞ்சாலும் கூட அந்த கடவுள் நெறி அப்போ தான் கொஞ்சம் பயம். அது கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க கூட இருக்காங்க இல்லையா, அதோ அல்லது இருக்கிறவங்கன்னு சொல்கிறவங்கள அவங்கள கூட நான் குறை சொல்ல, ரெண்டு பேரும் அறிஞர்கள் தான். அதனால் ரெண்டு பேரையும் குறை சொல்லக்கூடாது, சரிங்களா? இப்போ நான் இன்னொரு ஐந்தாவது பகுதிக்கு நான் வரேன். ஏன்னு கேட்டால் இப்போ ஒவ்வொரு பகுதியும் சில சில இப்போ முடிவுரை நிகழ்வுக்கு நான் வந்துட்டேன். அந்த நிகழ்வில் அப்படி திருமணம் செய்தால் தான் உங்களுக்கு அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்ல தான் வந்தேன். இப்போ அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பார்த்து தான் அந்த பொண்ணு இருக்காங்க. நம்ம அழகுக்குன்னு மலங்கி இவன் அழகாக இருக்கான், இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம், இவள் அழகாக இருக்கா அப்படின்ற நிலைக்கு போயிடக்கூடாது. இப்போ உள்ள சூழ்நிலை நிறைய பாருங்கள். இப்போ எல்லாம் வந்து நிறைய பாருங்கள், எவ்வளவோ பெரிய ஒரு பத்திரிகை எடுத்து படித்தா நிறைய வேண்டத்தகாத நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கும், அப்படியெல்லாம் வந்திருக்கு இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்கு இறைவனுடைய அந்த பக்குவமாவது மனசுக்குள்ளே கொஞ்சமாவது வரணும். அது எந்த இறைவனாக இருந்தாலும் சரி. அந்த கிறிஸ்தவத்தில் கூட சொல்லுவாங்கள்ல, ஆதாம் ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட வேணாம், சாப்பிட்டீன்னா நீ இப்படி ஆயிடுவே அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம அடுத்த